Bigg Boss Bigg Boss Tamil season எட்டு. So Bigg Boss Tamil season எட்டுக்கு வந்து இன்னும் ஆறு நாட்கள் வந்து இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து Bigg Boss eight தமிழுக்கு போக இருக்கின்ற கன்ஃபார்ம்டான போட்டியாளர்கள் பற்றிய விவரம் அதை வந்து பார்க்கலாம். அது எல்லாத்துக்கும் முதல் வந்து நம்ம பிரியங்கா மேம் அவர்கள் அவங்களுடைய வெற்றி. இதுக்கு முதல் ஒரு நாலஞ்சு நாலு சீசன் வந்திருந்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த என்ன நான் மட்டும் இல்லை பல மக்களை பொறுத்த வரைக்கும் பிரியங்கா அவர்களுடைய வெற்றி அப்படி என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் டிசர்வ். ஸோ ஏன் அப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. பொதுவாக நம்ம வீடுகள்லையே ஒரு பிரச்சனை வந்துட்டு சமைக்கும் போது அப்படின்னா அன்னைக்கு வந்து சாப்பாட்டோட ஐட்டம் கம்மியாக இருக்கும், இல்லைன்னா அன்னைக்கு சாப்பாடே வந்து இருக்காது, அந்த மூட்டை வந்து போயிடும். பட் அப்படி இருக்கக்குள்ள அந்த ஃபினாலே அண்ட் செமி ஃபினாலே அந்த ஷூட் நடக்கக்குள்ள வந்து ஒரு நபர் தேவையே இல்லாமல் பிரியங்கா அவர்கள் வந்து மனசை நோகடிச்சு வார்த்தைகளை விட்டு செட்டில் அவங்கள அழ வச்சு அப்படியான விடயங்கள் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபினாலே ஷூட் எல்லாமே நடந்துச்சு. பட் அதை அதையும் தாண்டி அவங்க வந்து குக் பண்ணதாக இருக்கட்டும், அவங்க ஒரு vegetarian non dish non vegetarian dishes வந்து குக் பண்ணது, அதை டேஸ்ட் பண்ணாமல் ஜட்ஜஸ்கிட்ட கொடுத்தது, இது எல்லாத்தையும் விட அவங்க வந்து லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ட்ரைனிங் போயிருக்காங்க. இதுக்குன்னே இந்த குக் வித் கோமாளி ஷோக்கு அப்படின்னு அவங்க வந்து ட்ரைனிங் போய் தான் எல்லாம் கற்றுக்கிட்டு வந்தாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் குக் பண்ணுறது, வீட்டில் அப்பா அம்மாவுக்கு புருஷனுக்கு ஒய்ஃபுக்கு ஸோ குக் பண்ணுறது வேறு. பட் ஒரு ஷோக்காக நம்ம வந்து ட்ரெயின் ஆகிறது அப்படின்றது ஒரு தனி இது. புருஸ்லி அவர்களுடைய சொன்ன வார்த்தை தான் ஞாபகம் வருது, ஆயிரம் கலைகள் ஆயிரம் யுக்திகளை கற்றவரை விட ஒரு அடி அதை ஆயிரம் தடவை ப்ராக்டிஸ் பண்ணவரோட பார்த்து தான் நம்ம பயப்படணும் அப்படின்னு. ஏன்னா அவரோட ஒரு அடியே ஆயிரம் அடிக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு. ஸோ எல்லாம் எல்லா விதமாகவும் குக் பண்ண தெரிஞ்சவங்களை விட இந்த ஷோக்குன்னே ஆயத்தமானவங்க தான் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, சரியா? ஸோ பிரியங்கா மேம் அவர்கள் அவங்களுடைய அந்த மன ரீதியாகவும் சரி, அவங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே வந்து இந்த டைட்டில் மேலே இருந்ததுனால நூறு வீதம் அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்து இந்த டைட்டில் அவங்க வின் பண்ணாங்க. Hundred percent deserve it. அதே நேரத்தில் பிரியங்கா அவர்கள் எது பண்ணாலும் ஒரு பாடமாக இருக்கும் பல இளைஞர்களுக்கு. இந்த குக்கு வித் கோமாளியில கூட வந்து முடியாது அப்படி என்பது கிடையாது. உங்களுக்கு ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும் அப்படின்னா அதற்கான விடாமுயற்சி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படி என்பதை வெற்றி நாயகி மக்கள் நாயகி பிரியங்கா மேம் அவர்கள் சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ பிரியங்கா மேம் அவர்களுக்கு நம்ம சேனல் நம்ம சேனலோட இருக்கிற நல்ல சகோதர சகோதரிகள் சார்பாக வாழ்த்துக்கள். இன்னும் பல வெற்றிகள் உங்களை தேடி வரணும், பல பேருக்கு நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும் அப்படி என்பது நம்மளுடைய wishes. Okay, Bigg Boss eight Tamil மக்களே, ஒரு மூணு மாசமா ஒரு லிஸ்ட் உண்டு, கன்ஃபார்ம் லிஸ்ட்டு. ஒரு மாசமா பல அண்ணாமார் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் லிஸ்ட்டுன்னு போட்டு கொண்டிருக்காங்க. பட் அது அதெல்லாமே வியூக்கும் சோத்துக்கும் பண்ணுறது தான், சரிங்களா? நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் Bigg Boss eight தமிழுக்கு போயிருக்கிற போட்டியாளர்களோட கன்ஃபார்ம்டான list, full list, hundred percent கன்ஃபார்மான list வந்து அந்த ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலம் அல்லது ஒரு நாற்பது மணித்தியாலங்களுக்கு முதல் தான் வெளியில வரும். அப்போ அதுக்கு முதல் வர்றது எல்லாமே சோத்துக்கும் வியூவுக்கும் காசுக்கும் பண்ற ஒரு கேவலமான விடயங்கள் தான். அதை வந்து வெக்கமே இல்லாமல் பல பேர் பண்றாங்க, சரியா? சரி, அவங்களோட கஷ்டம் வீட்டு கஷ்டம் போல இருக்கு, சாப்பாட்டு கஷ்டம் போல இருக்கு, பண்ணட்டும். ஸோ ஓகே, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல வந்து நம்ம சொல்ல போற லிஸ்ட் வந்து பெரும்பாலும் இவங்க வருவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்லது நைன்டி பர்சன்ட் எதிர்பார்க்கலாம் அப்படி என்பது அந்த நேமத்தான் நம்ம வந்து சொல்ல போறோம். அதுக்கு எல்லாத்துக்கும் முதல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Bigg Bossக்குள்ள போ பல பேர் ட்ரை பண்ணியிருப்பாங்க, பல பேர் வந்து பல வருடமாக வெயிட் பண்ணியிருப்பாங்க, பட் இன்னும் போக முடியாமல் இருந்திருக்கும். ஸோ அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் வந்து இப்போ நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு பொருளை நம்ம கடையில் வாங்குறோம் அப்படின்னா கூட நிறைய விடயம் எதிர்பார்ப்போம். அது பெரிய ப்ரைஸாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ப்ரைஸாக இருந்தாலும் சரி, நமக்கு எப்படி லாபம் தரும் அப்படி என்பதை தான் நம்ம எதிர்பார்ப்போம். கொடுக்குற காசுக்கு அது ஓகே பிரயோசனமாக இருக்குமா அப்படி என்பது. ஸோ அப்போ Bigg Boss அப்படின்றது எவ்வளோ கோடி போட்டு வந்து எடுக்கிறாங்க. அப்போ Bigg Boss டீம் வந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணிக்குள்ள எல்லாமே பார்ப்பாங்க. நம்ம இவங்களை உள்ளுக்குள்ளே போட்டால் இவங்க எப்படி கொண்டான்னு கொடுப்பாங்க, இவங்களுடைய பேக் ஸ்டோரி என்ன. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு லவ் கண்டென்ட் வந்தால் இவங்களால பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்குமா இல்லை அப்படின்னு நிறைய விடயங்கள் பார்ப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் உங்களை ரெடி பண்ணி போட்டு நீங்கள் Bigg Bossக்கு நீங்கள் உங்களுடைய சோசியல் மீடியா ஃபேன் பேஜ் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், உங்களுக்கு சோசியல் மீடியாவில் இருக்க சப்போர்ட்டாக இருக்கட்டும், ட்ரெண்டிங்காக இருக்கட்டும், உங்களுடைய பேக் ஸ்டோரிஸ், உங்களுடைய கடந்து வந்த பாதைகளாக இருக்கட்டும், அப்புறம் உங்களுக்கு இனிமேல் வர இருக்கிற ப்ரொஜெக்ட்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கி போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சான்சஸ் கிடைக்கும் அப்படின்றது நான் அறிந்து கொண்ட சில விடயங்கள், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த Bigg Boss eight தமிழுக்கு போக இருக்கிற போட்டியாளர்களில் முதலாவது கன்ஃபார்ம்டான பேர் வந்து டிஎஸ்கே சரவணகுமார் அவர்கள். ஸோ இவரை வந்து ஒரு என்டர்டெய்னர் அப்படின்ற இதில் தான் வந்து அழைத்திருப்பதாக தகவல். என்டர்டெய்னர் கேட்டகரியில் வந்து ராஜு அவர்கள் வேற லெவலில் டைட்டில் அடிச்சாங்க சீசன் ஃபைவ். சரவணகுமார் அவர்கள் அடிப்பாங்களா, டைட்டில் அடிப்பாங்களா அப்படின்னு பார்க்கலாம். சாண்டி மாஸ்டர் அவர்களும் ஒரு என்டர்டெய்னர் கேட்டகரியில் வந்தாங்க, ரன்னர் அப்பாக வந்தாங்க. ஸோ சாண்டி அவர்கள், ராஜு அவர்கள், இப்போ வந்து டிஎஸ்கே சரவணகுமார் அவர்கள். பார்ப்போம் இவருடைய ஆட்டம் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. அடுத்தது வந்து சுனிதா அவர்கள். சுனிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு விடயம் நடக்க முதல் அவங்க மேலே இருந்த எதிர்பார்ப்பு கம்மி தான். ஆரம்பத்தில் இவங்களுடைய பேர் போன சீசன் வந்துச்சு, அடிபட்டுச்சு. அப்போ இருந்த எதிர்பார்ப்பை விட இப்போ எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்க காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பொய் ஒன்று அப்படியே ஒரு நபருக்கு எதிராக பறந்து போ காட்டுத்தீ மாதிரி அப்படியே பறந்து போய் கொண்டிருக்கு. அப்போ உண்மையாக சொன்ன நபர்களையெல்லாம் அந்த காசை கொடுத்து ஒரு கூட்டம் வந்து அட்டாக் பண்ணுது. பிரியங்கா மேம் அவர்கள் விடயத்தில் பொய்யை பரப்புறதுக்குன்னே ஒரு நபர் காசை கொடுத்து நிறைய விடயம் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்போ அதுல உண்மையா சொல்றவங்களுக்கு எதிராக வந்து அவங்களை அவமானப்படுத்துறது, ஃபேக் ஐடி பெய்ட் பாட் மூலம் நிறைய கேவலப்படுத்துறது இருக்க இருக்கும் போதும் சுனிதா அவர்கள் தைரியமா அங்க நடந்த உண்மை பிரியங்கா மேம் மீது எந்த தவறுமே இல்லை அப்படி என்பது அவங்க தைரியமா அந்த மனசாட்சிப்படி நடந்துக்கிட்டாங்க பாருங்க. அதனாலே அவங்க மேல அந்த ஒரு ரெஸ்பெக்ட் வந்து வேற லெவல்ல எனக்கும் சரி பல நல்ல உள்ளங்களுக்கும் சரி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு multi talented, very good dancer and singer and comedian அப்படி. அண்ட் அவங்களுடைய யூனிக்னஸ் என்ன அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேக் ஸ்டோர் இருக்கு, அவங்களுடைய கல்ச்சர் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ அப்போ எனக்கு எனக்கு மட்டும் இல்லை பல மக்கள், இதுதான் Bigg Boss, beauty of Bigg Boss அப்படின்றது எல்லா இடங்கள்லேருந்தும் எல்லா இடங்கள் எல்லா நாடுகள்லேருந்தும் மக்கள் வர்றது. அப்போ அவங்கள பார்க்கக்குள்ளேயே ஒரு நல்லா இருக்கும் சரியா. அப்போ அதனாலேயே எனக்கு அவங்க மேலே ஒரு எதிர் எதிர்பார்ப்பு அதிகம். சுனிதா அவர்களும் வந்து கன்ஃபார்ம்ட் அப்படின்றதான் தகவல். அப்புறம் வந்து ஹன்சிதா அவர்கள் சேம் ஸ்டோரி, சுனிதா அவர்களை போல தான் எனக்கு ஹன்சிதா அவர்கள் மேலேயும் ஒரு ரெஸ்பெக்ட் உண்டு. காரணம் பிரியங்கா அவர்களை பற்றி அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு அவங்க துணிச்சலாக வந்து இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டது. ஸோ ஹன்சிதா அவர்களும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேக் ஸ்டோரிஸ் இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னவ் அவர்கள். ஸோ அவரும் பல தடைகளை தாண்டி தான் வந்து கொண்டிருக்காரு. பிரியங்கா மேம் அவர்களுக்கு நடந்த ஒரு சதி, அதன் மூலமே பல மக்களுக்கு ஒரு புரிந்தது என்ன அப்படின்னா கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படி என்பதான். ஸோ அர்ணவ் அவர்களுடைய பேரும் இருக்கு. அவர் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றாரா இல்லை ஃபர்ஸ்ட் டே வர்றாரா அப்படி என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். கண்டிப்பா இது வந்து அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்க சான்சஸ் அதிகம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஞ்சித் அவர்கள், நம்ம ஆக்டர் ரஞ்சித் அவர்கள் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல ஹீரோவா வந்தாங்கல்ல அவங்க. அடுத்தது சௌந்தர்யா நஞ்சுடன் அப்படின்றவங்க, இவங்க ஒரு வெப் சீரிஸ் பண்ணாங்க போல இருக்கு. அது அதுல வந்த சில காட்சிகள் இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்ல போய் கொண்டிருக்கு. அதன் மூலமே அவங்களுக்கு சான்சஸ் கிடைச்சது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு நிறைய ஒரு பேக் ஸ்டோரிஸ் இருக்கு. அவங்களோட அப்பா கேக் பிஸ்னஸ் பண்ணதா இருக்கட்டும், அண்ட் நிறைய பேக் ஸ்டோரிஸ் இருக்கு. அப்படின்னா அப்போ அந்த ஒரு கடந்து வந்த பாதைகள் மாதிரி ஒரு டாஸ்கோ இல்லை அவங்க பிக் பாஸ்ல பேசுகிற விடயங்களோ வெளியில ட்ரெண்டிங் ஆகும் அப்படின்ற ரீதியில இவங்க வந்து செலக்ட் ஆகிருப்பதாக தகவல். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அருண் அவர்கள், அர்ச்சனா அவர்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்றாங்க. ஸோ இதுல இன்னொரு உண்மையான ஒரு உண்மை வெளியில வருது என்ன அப்படின்னா சீசன் செவன்ல வந்து அருண் அவர்களுக்கு தான் வாய்ப்பு போச்சுதான். பட் அருண் அவர்கள் வந்து அவருடைய வாய்ப்பை அர்ச்சனா அவர்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சரிங்களா. ஸோ அப்போ அருண் அவர்களுடைய இதை பார்க்கக்குள்ள சீசன் த்ரீல வந்து ஒருத்தங்க இலங்கையிலேருந்து வந்தாங்க, ஒரு ஆண் ஒருத்தங்க. பட் அதற்கு அவருக்கு அந்த சான்ஸ் வந்து போகல, இன்னொருத்தங்களுக்கு தான் போச்சு. அவங்க தான் வந்து தர்ஷன் அவர்களுக்கு அந்த சான்ஸை வந்து கொடுத்தாங்க. சீசன் ஃபோர்ல அந்த நபரே திரும்ப வந்தாங்க. ஸோ இது வந்து அப்படியே ரிபீட் ஆகுது. ஸோ அருண் அவர்கள் பாரதி கண்ணம்மால ஹீரோவா நடிச்சிருப்பார் போல இருக்கு அருண் அவர்கள். ஸோ இந்த லிஸ்ட்டு தான் வந்து மக்களே இப்போ வந்து நம்ம ஒரு ninety percent hundred hundred percent எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேர் ஆவது இதுக்குள்ளே வருவாங்க நான் சொன்ன பேரில் அப்படி என்பது தகவல். சரிங்களா? ஸோ இப்போ பல பேர் சொல்கிற மாதிரி அந்த பத்து பதினஞ்சு லிஸ்ட்டு, அப்புறம் இன்னொரு இன்னொரு ஐயோ கடவுளே பதினோராவது ஆடிஷன், பன்னெண்டாவது ஒரு ஆடிஷன், பதிமூணாவது ஆடிஷன் அப்படின்னு அதெல்லாமே வடை. சரிங்களா? நம்பாதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க. ஏமா ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்து ஒன்னே தான் இருப்பான். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி Bigg Boss eight Tamil வந்து அடி தூளாக இருக்கும், அதில் எந்த டவுட்டுமே வேணாம். நன்றி.